தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறினை நிறைவேற்று, நிறைவேற்று. நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை உடனடியாக நிரந்தரம் செய். என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? அரசே, தமிழக அரசே, சம வேலைக்கு சம ஊதியம் உயர் நீதிமன்ற உத்தரவினை உடனடியாக நிறைவேற்று. நியாயம் தானா, நியாயம் தானா? வாக்குறுதி கொடுத்து விட்டு உயர் நீதிமன்ற உத்தரவை மேல்முறையீடு செய்தது நியாயம் தானா சர்க்காரே?
சுபின், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம். தமிழக அரசு மருத்துவமனைகளில் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேல் தொகுப்பூதிய முறை, அத்துக்கூலி முறை ஊதியத்துக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு செவிலியர்களுடைய பணியிடங்கள் என்பது மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக தேர்வு செய்யப்பட்டாலும் தேர்வு எழுதினாலும் அவர்களை இரண்டு வருடங்கள் வரை தொகுப்பூதிய முறையிலே பணி செய்ய வேண்டும், அதற்கு பின்பு பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. கடந்த ஆட்சி காலத்திலே எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. சுமார் ஒரு நாலாயிரம் செவிலியர்கள் மட்டுமே பணி நிரந்தரம் செய்யப்பட்ட தருணத்திலே தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்தபோது எங்களுடைய போராட்டத்துக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும், அதே போல் அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று வாக்குறுதி அளித்தது. ஆனால் திமுக ஆட்சி அமைத்து இன்றைக்கு ஐந்து வருட காலங்கள் ஆகிவிட்டது. அதன் பின்பு வெறும் இரண்டு மூவாயிரம் செவிலியர்கள் மட்டுமே இன்றைக்கு கூடுதலாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதி இன்றைக்கு முடி தேர்தல் அந்த ஆட்சி காலம் முடிவடக்கூடிய சூழ்நிலையிலும் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படாமல் கிட்டத்தட்ட எட்டாயிரம் செவிலியர்கள் வரைக்கும் இன்னும் தொகுப்பூதியத்திலே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் இன்றைக்கு மருத்துவமனைகளாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலே இன்றைக்கு புதிய புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அந்த திட்டங்களுக்கு ஏற்ப நிரந்தர செவிலியர்களையோ மருத்துவ ஊழியர்களையோ இன்றைக்கு பணி அமர்த்தாமல் இந்த திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வெறும் விளம்பரத்தை மட்டுமே செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஊழியர்களை வைத்து தொகுப்பூதிய முறை, அத்துக்கூலி முறை என்ற நடைமுறையில் போய்கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான இணையாக தொகுப்பூதிய செவிலியர்களும் சம வேலைக்கு சம ஊதியம் என்று ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை வழங்கிய பிறகு உயர்நீதிமன்றத்தின் உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கிய பிறகு இன்றைக்கு தற்போது திமுக அரசானது உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்திருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை ஒரு பக்கம் இருக்க, தேர்தல் வாக்குறுதி ஒரு பக்கம் இருக்க, நேர்மாறாக இன்றைக்கு தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் திமுக அரசு மேல்முறையீடு பெய்து போயிருப்பது இன்றைக்கு அப்பட்டமாக அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கு துளியளவும் எண்ணமில்லை என்றது என்றது தெரிய வருகிறது. அதே நேரத்தில் மீண்டும் அடுத்த கட்டமாக அடுத்த தேர்தலுக்கு இவருக்கு தேர்தல் வாக்குறுதி குழு அமைத்திருக்கிறார்கள். அதை பார்க்கும்போது நாங்கள் ஏமாற்றப்பட்டோம் என்ற நிலைதான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு தொகுப்பூதியத்தில் பணி செய்யக்கூடிய செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்பு கூட வழங்காத நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது.
சார், மினிஸ்டர் வந்து எங்கேயுமே காலி பணியிடம் இல்லைன்றாரு. நீங்க காலி பணியிடம் இருக்குன்றீங்க.
அதாவது காலி பணியிடங்கள் என்பது வேறு.
மேடம், நீங்களும் வாங்கல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
வாங்க தோழர், வா எல்லாம்.
நீங்கள் நெஞ்சில் ஏந்திய உழைக்கும் மக்கள் விடுதலைக்கான உன்னதமான லட்சியத்தை நாங்கள் நெஞ்சில் ஏந்துகிறோம். உறுதியோடு போராடி உறுதியோடு போராடி செவிலியர் வாழ்வில் மாற்றம் காண வெற்றி பெறும் இயக்கத்தினை உறுதியோடு முன்னெடுப்போம்.
அதாவது காலி பணியிடங்கள் என்பது வேறு. பணியிடங்களே உருவாக்கப்படாமல் காலி பணியிடங்கள் இல்லை என்று சொல்லுவது அப்பட்டமான பொய். அதாவது கிணற்றை தோண்டாமலே கிணற்றை காணவில்லை என்று சொல்வது போல இருக்கிறது. காலி பணியிடங்கள் என்பது பணியிடங்கள் உருவாக்கப்பட்டால்தான் அந்த பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தால் காலி பணியிடங்கள் என்று சொல்ல வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், திட்டங்கள் உருவாக்கப்பட்டு விட்டது, கட்டடங்கள் உருவாக்கப்பட்டு விட்டது, படுக்கை எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு விட்டது. அமைச்சரை சொல்லுகிறார், எங்களுடைய ஆட்சியில் அதிகப்படியான எண்ணிக்கையில் பொதுமக்கள் மருத்துவமனையை தேடி வருகிறார்கள். உண்மைதான். அதிகப்படியான திட்டங்களை உருவாக்கி இருக்கிறீர்கள், உண்மைதான். ஆனால் திட்டங்களை உருவாக்கினால் அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு செவிலியர்களோ மருத்துவ ஊழியர்களோ வேண்டும். அங்கு இல்லாத பட்சத்தில் காலி பணியிடங்கள் இல்லை என்று சொல்வது அப்பட்டமாக ஒரு உண்மையை மறைத்து அவர் தவறான தகவலை கொடுக்கிறார் என்று தான் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி.